குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் துளாராசி துளாலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் துளாராசிக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல், ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனும் சனி பகவானும், ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் ராகு புதன் இணைவு, ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 12ஆம் இடமான அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல பங்குனி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 15/3/2024 அன்னைக்கு செவ்வாய் மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஃபர்ஸ்ட் பயிற்சி அது. அதுக்கப்புறம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி 23/3/2024 இந்த தேதியில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மீன ராசியிலிருந்து 7ஆம் இடமான மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். புதன் இது வரைக்கும் நீசமாக இருக்கார். பங்குனி 12ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சியை ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடுது. அந்த புதன் அங்கே 7ஆம் இடத்துக்கு பயிற்சியானது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 1/4/2024 அன்னைக்கு புதன் வக்ரமாகிறாரு. மீண்டும் பங்குனி 27 9/4/2024 அன்னைக்கு மீண்டும் வக்ர பயிற்சி ஆகிறார். அதாவது மேஷத்துலேருந்து மறுபடியும் மீனத்துக்கே வந்துடுறாரு, மறுபடியும் நீசமாகிறார். ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது? ஏன்னா புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளை, அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய கிரகம் புதன். அந்த புதன் இப்படி ஆசிலேஷனில் இருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். உங்களுடைய ராசி லக்னாதிபதி அப்படின்னு சொன்னாவே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சி, மீனத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இது எப்போ நடக்குதுன்னா பங்குனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31 மார்ச் 2024 அன்னைக்கு அந்த சுக்கிரன் உச்சமாகிறார்.
ஆனால் பாருங்கள், சுக்கிரன் உச்சமாகிறது மட்டும் கிடையாது, அங்கே ஆல்ரெடி ராகு இருக்குது. ராகுவை நோக்கி சுக்கிரன் பயிற்சி, ராகு சுக்கிரன் நோக்கி வர்றார். ஸோ இந்த அமைப்புகள் 18 வருடத்திற்கு ஒரு முறை மீன ராசிக்குள்ளே நடக்கும். ராகு மீன ராசிக்குள்ளே வர்றதுக்கு 18 வருஷம் ஆகும். சுக்கிரன் அதே சூழலில் உச்சமாகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும்போது அது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். ராகு வர்றதுக்கு 18 வருஷம் ஆக மொத்தம் ஏறத்தாழ 18 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த சுக்கிரன் ராகு இணைவு மீன ராசியில், அதாவது உங்களுடைய ராசி லக்னத்துக்கு துலா ராசி துலா லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இந்த அமைப்பு வரும். சில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எவ்வளவு விஷயங்கள் பாசிட்டிவ், எவ்வளவு விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்ற லக்ன ராசிகளுக்கு எப்படியோ இந்த ரிஷப லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் ராசி அதிபதியே லக்ன அதிபதியே சுக்கிர பகவான் தான். அவர் ராகுவோட நெருங்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு கிரக அமைப்பு தான். ஸோ அது என்னங்கிறத பார்த்துருவோம். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகங்களாக பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த கிரகத்துக்கு என்னென்ன சொல்கிறோமோ எல்லாமே உங்களுக்கு நடக்கும். தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு பலன் நடக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்பவும் நடக்கும். ஆனால் அதனுடைய அளவு அப்படிங்கிறது குறைச்சலாக இருக்கும், அவ்வளோதான். பலன் நடக்காமல் போகாது. முதல்ல சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி. லாபம், வெற்றி, ஜெயம் அப்படின்னாவே உங்களுடைய லக்ன ராசிகளுக்கு சூரியன் தான். தசாபுத்தியில் சூரியன் வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு, லாபம் உண்டு அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போறாரு. அங்கே ஆல்ரெடி ராகு இருக்கு, ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க போறார். இந்த மாதம் பங்குனி மாதம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடக்குது. இப்போ சூரிய கிரகணம் அப்படிங்கிறது உங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகுவோட நெருங்கி போகக்கூடிய ஒரு சொல். அப்போது கரெக்டாக அந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நாட்களில் முன் 6 நாட்கள் பின் 6 நாட்கள் சூரிய கிரகணத்தன்னைக்கு இந்த 7 நாளும் பெரிய லாபத்தை பெரிய ஆசைகளை எதையுமே கொண்டு வராதிங்க. ஏன்னா அளவுக்கு மீறிய ஆசை, அளவுக்கு மீறிய லாபம் கிடைக்கும்னு சொல்லி செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துவிடும் இந்த காலகட்டம். First one. ரெண்டாவது, வயது மூத்த நபர்கள், பாலிய நண்பர்கள், சித்தப்பா, மூத்த சகோதரம், இந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அதாவது தாமரை இலை மேலே தண்ணி மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் அப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணாத போது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திருமணத்திற்கு அப்புறம் மற்றபடி உறவுகள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அது ஊரறிய போகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தியோ ராகுடைய தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக தலைகுனிவை கூட கொடுத்துரும். குடும்பத்தில் தேவையில்லாத எதிர்ப்புகளையும் கசப்புகளையும் ஏற்படுத்திடும். ஸோ அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்கள் முதல்ல போகிறது தப்பு. அப்படி ஏதாவது இருந்தாலும் இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அது பெரிய பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. உங்களுடைய மனதினுடைய ஆசைகளை வெளியில் சொல்லும்போது வீண் எதிர்ப்புகள் உருவாகிறதுக்கோ வாய்ப்புகளோ ஏற்படுறதுக்கு உண்டான சூழல் சொல்லுது. முக்கியமாக சொல்லப்போனால் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள், அரசு அதிகாரிகள், போலீஸ் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பண்பாக கனிவாக நடந்துக்க வேண்டிய ஒரு சூழல். மீறி கொஞ்சம் ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக பாதிப்பை நம்மளுக்கு நம்மளே உறுதி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருக்குது. சந்திர கிரகணம் நடக்குது. உங்களுடைய 10ஆம் அதிபதி சந்திரன் அவர் போய் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது கூட இருக்கும்போது சந்திர கிரகணம் நடக்குது. அப்போ சந்திர கிரகண நாளில் பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார் மருமகள் பிரச்சனை வரும். இரண்டாவதாக தொழிலில் தேவையில்லாத மன அழுத்தம் உண்டாகும். ப்ரெஷர் லோடோடவே சுற்றிட்டு இருப்போம் தொழில் சார்ந்த விஷயங்கள். அந்த ஒரு அமைப்பு தான். ஆனால் அது உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. 12ஆம் இடத்துல அலைச்சலை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி தொந்தரவை கொடுக்காது. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க சந்திர கிரகணம் சூழல்களில். இந்த சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது இல்லையா, அந்த பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னா சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்யுங்க, போதும். சிவ வழிபாடு செஞ்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் 2 எண்ணெய் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இப்போ கிரகணத்து அன்னைக்கும் கிரகணத்துக்கு முன்னத்த நாள், கிரகணத்துக்கு முன்பு 3 நாட்கள், கிரகணத்துக்கு பின்பு 3 நாட்கள், கிரகணம் அன்னை மொத்தம் 7 நாட்கள். இப்போ சூரிய கிரகணத்துக்கும் சந்திர கிரகணத்துக்கும் மொத்தம் 14 நாட்கள் இந்த வழிபாடு செய்கிறது சிறப்பு. பெரிய பாதிப்புகளை கொடுக்காது, பயப்பட வேண்டாம். ஆனால் இந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எதிர்ப்புகள் யாராவது இருக்காங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணிடுச்சு, இவன் நம்மளுக்கு எதிரியாக இருக்கான், இவனால தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது மனசுக்குள்ளே தோணிடுச்சுன்னா அதை சால்வ் பண்ணாமல் அந்த எதிரியை ஜெயிக்காமல் இந்த மாதம் நீங்கள் ஓய மாட்டீங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயங்களில் போராட்டம் இருக்கும். அந்த போராட்டம் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை தரும். எதிர்ப்புகளை ஜெயித்து விடுவீர்கள். குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர்களுக்கு போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி சொல்கிறது. கண்டிப்பாக அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க, நல்ல மார்க் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற அமைப்புகளை சொல்லுது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் சற்று குன்றுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறத விட தேடி வருவதற்கு ஒரு சூழலை சொல்ல. குருவின் பார்வையும் உங்கள் ராசிக்கு இருக்குது, ஆறு கூடியவருடைய பார்வை இருக்கிறது, 6ஆம் இடத்துல சூரியனும் ராகுவும் இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அது நல்ல மாறி இருந்த விஷயங்கள் கூட சற்று இப்போ குன்றி போகிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இப்போ சூரியன் இத்தனை விஷயங்களை சொல்கிறார், ஆனால் போட்டி பந்தயத்தில் வெற்றியை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத சொல்லுது. படிப்பில் நல்ல ஒரு முதிர்ச்சியும் நல்ல ஒரு தேர்ச்சியும் கொடுக்க போகிறார். எதிர்ப்புகளை கட்டாயம் ஜெயிக்க வைப்பார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி செய்கிறீங்க, வேலைக்காக முயற்சி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு நல்ல வழியை காட்டுவார். கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் வெளியில் போய் தன்னுடைய ஜீவனத்தை அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே சூரியன் உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். இது பூர்ணமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா சூரியனுடைய தசாபுத்தி கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தணும் சூரியனுடைய நட்சத்திரங்கள்ல. ஸோ இந்த அமைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக உறுதியாக அதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். உங்களுடைய லக்ன ராசிக்கு செவ்வாய் அப்படிங்கிறது நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், குடும்பத்தை அமைத்து வைக்கக்கூடிய கிரகம், திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு சௌகரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் ராசிக்கு 4ஆம் இடமான மகர ராசியிலிருந்து ராசிக்கு 5ஆம் இடமான கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது பங்குனி மாதம் 2ஆம் தேதி 15/3/2024 அன்னைக்கு அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி 5 கூடியவர் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ சனியும் செவ்வாயும் இணைவும் உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவத்தில். மனசுக்குள்ள நிறைய விதமான ஆசைகள், எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள் எல்லாமே உதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இது பாருங்க, இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக என்ன முடியுமோ அதை தான் யோசிப்பீங்க. இது வரைக்கும் கிடைச்ச அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போகிறது, எப்படி அதை கையாளுவது அப்படிங்கிறத நம்ம சரியாக அந்த ப்ராக்டிக்கலாக என்ன முடியுமோ என்ன சாத்தியமோ அதை தான் பிளான் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களும் போடக்கூடிய பிளானும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து குடும்பத்தாருடன் சேர்ந்து சுற்றுலாவெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான, சுற்றுலானா கொஞ்சம் வெளியில் அவுட்டர் போயிட்டு வர்றதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. அதனால் மன மகிழ்ச்சியும் மன திருப்தியும் கிடைக்கும். குடும்பத்தாருடன் ஒன்று இருக்கிறதுனால மன அமைதி அப்படிங்கிறது நீடிக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். 7ஆம் அதிபதி 5ல் செவ்வாய் 7ஆம் அதிபதி ஆகிறாரு. அவர் 5ஆம் பாவத்தில் 5ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டம் காதல் திருமணத்தில் போய் முடிவதற்குண்டான வேலைகளை செய்யும். ஏன்னா செவ்வாய் சனி இணைவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிரடியாக இருக்கும். கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் வந்து அதுக்கப்புறம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். ஸோ அப்போ காதல் அப்படிங்கிற விஷயம் வீட்டில் தெரியாமல் இருந்ததுன்னா நீங்களே தெரியப்படுத்துவீங்க.
நம்ம தெரியப்படுத்துறதுக்குண்டான வேலையை தானே செஞ்சிருவோம், மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு இப்போ தான் காதல் அப்படிங்கிற விஷயம் அப்படியே மலர ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஜாலியாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதையெல்லாம் செய்வாங்க. படிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் படித்தாலும் நல்லா ஞாபக சக்தி, அதை பக்காவாக ப்ரொஜெக்ஷன் பண்ணுற அளவுக்கு டீட்டெயில்டாக படிச்சிருவாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம், அது ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது தான். நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வண்டி வாகனத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. பேச்சில் தேவையில்லாத கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுது. இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா போதுமானது. செவ்வாய் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். 5ஆம் இடத்து செவ்வாய் ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் இருப்பது நன்மையே. உறவுகள் கூட கொஞ்சம் அந்யூன்யம் ஏற்படும். உறவுகள்கிட்ட இருந்து வந்த கசப்புகள் சற்று நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கணவன் மனைவி உறவுக்குள்ள அந்யூன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ரெண்டு பேரும் நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் மலரக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ளேயே அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் மலரக்கூடிய அமைப்பு. ரெண்டு பேர்த்துக்கு கூட அவ்வளவு ஒரு அந்யூன்யம் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்கள். புதன் உங்கள் ராசிக்கு 9, 12க்கு அதிபதி. அவரே விரைய செலவுகளுக்கு அதிபதி, அவரே பாக்கிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வர்றாரு. பங்குனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 23/3/2024 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நீசம் இருக்கக்கூடிய அமைப்பு தாண்டி 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. புதனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். என்ன அது குருவோடு சேர்ந்து பார்க்கறது அப்படிங்கிறது தான் தந்தைக்கு சற்று உடல் நல தொந்தரவுகளை கொடுக்கும். ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. பொறுப்புகள் ரொம்ப அதிகரிக்கும், தேடி வரக்கூடிய அமைப்பு, பொறுப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. அதுக்காக வருமானம் நல்லா உயர்ந்துடும். பொறுப்புகள் நல்லா இருக்குது, நிறைய வேலைகளை செய்கிறோம், அதனால் வருமானம் கிடைச்சிருமான்னு யோசிக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பொறுப்புகள் மட்டும்தான் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல் தான். வருமானம் மந்தமானாலும் பரவாயில்ல, பொறுப்புகளை நீங்கள் சரியாக செய்துட்டு வாங்க. நல்லது ஒரு பேர் புகழ் அந்தஸ்தோடு அதை உங்களை மேல் நிறுத்தி கொடுக்கும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அதே போல் தந்தைக்கு என்னதான் கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் வந்தாலும் அவர் தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, தனக்கான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகளில் தந்தை வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை வழி சொத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் என்ற இந்த மாதம் உண்டாகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சாத்தியம்தான், நல்லா சம்பாதிக்க முடியும் உங்களால்.
இப்போ இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவி அப்படிங்கிற உறவுல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு வந்து சனியோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது அந்யோன்யத்தை பெருக்கினாலும், 9ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். எவ்வளவு அந்யோன்யமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சந்தேகப்படும்படியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது இயல்பாக எல்லாரும் செய்கிறது தான். ஸோ அதை தாண்டி ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்துட்டு போகும். ஸோ அதுதான் கவனமாக பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, பங்குனி 19ஆம் தேதியிலேருந்து பங்குனி 27ஆம் தேதி வரைக்கும், அந்த 1/4/2024 9/4/2024 வரைக்கும் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரமாகுது. 7ஆம் இடத்துல ஒரு வக்ர கிரகம் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய செயல்பாடுகளில் சற்று பிடிவாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பாக பாருங்கள், இந்த டைம் பீரியட் பாருங்கள், கொஞ்சம் பிடிவாதமாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்கிறது அவங்க கேட்குறது நீங்கள் வாங்கி கொடுக்கலையாவோ, இல்லை அவங்க சொல்கிறபடி நீங்கள் நடந்துக்கலையாவோ, இந்த மாதிரி ஒரு சூழல்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் அதிகம் வரும், வந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்னால தேவையில்லாத தொந்தரவுகள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வீண் சந்தேகம் தான், வேணும் ஒன்றும் இல்லை, பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது, வீண் சந்தேகம் தான். வாழ்க்கை துணைக்கு சின்னதாக வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா வாழ்க்கை துணைக்கு ஒரு இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கு. நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக சில செலவுகளும் உங்களுக்கு வருது. வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வந்து அதன் மூலமாக மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல் உண்டு. மறைமுக எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் துரோகங்கள், பழகிய நண்பர்கள் மூலமாக, பழகிய நண்பர்களில் துரோகி யார், மறைமுகமாக கூடவே இருந்து குழி பறிக்கிறவன் யார் அப்படிங்கிறது இந்த புதன் காட்டி கொடுத்துருவார். ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்கும் அதுக்குண்டான சூழல் உண்டு. கண்டிப்பாக துரோகிகளை இனம் கண்டு கொள்வீர்கள். ஸோ இதெல்லாம் புதன் நம்மளுக்கு கொடுக்குற கிஃப்ட். ஏன்னா எதிரியாக இருந்தால் கூட தைரியமாக ஆனால் எதிர்த்துட்டு போயிடலாம். கூட இருக்கிறவனில் எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் நம்மளுக்கு குழி பறிக்கிறான்னு தெரியாமல் அவங்ககிட்டயே நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்போம். யார் நம்மளுக்கு குழி பறிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ அப்படி ஒரு வேலையை புதன் நல்ல வேலையை செய்கிறார். உங்களுக்கு உண்டான பொறுப்புகள் அதிகரிக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை சற்று உயர்வதை நீங்கள் உணர முடியும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான்.
ஒரு உங்கள் ராசிக்கு அதிபதி 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதி, சாரி 18ஆம் தேதி 31/3/2024 அன்னைக்கு அங்கே ராகு இருக்கு. கட்டாயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரன் ராகு இணைவு யூரினல் சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஷ்டமாதிபதி 8இல், அஷ்டமாதிபதி 6இல் உச்சம் பெற்று ராகுவோட இணைவு. இப்போது உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் தேவை. பெண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக நிதானமாக இருக்கணும். பெண்கள் மூலமாக தேவையில்லாத ஆசைகள் உங்களுக்கு தூண்டப்படும். இது கணவன் மனைவி உறவில் சிக்கலை உருவாக்கும். கணவன் மனைவி உறவில் பிரிவினையை தரும். சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைவது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. கணவன் மனைவி உறவில் பாதிக்கும். இங்கே நல்ல விஷயமா இருக்குதுன்னா, வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா உறுதியாக கிடைக்கிறதுக்கு உண்டான அத்தனை விதமான சூழலையும் அது உருவாக்கும். வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள், வேற்று இனத்தவர்கள் உங்களுக்கு முழு உறுதுணையாக முழு ஆதரவாக இருப்பார்கள். வெளியில் உங்களை அனுப்புறதுக்கு, வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இது வரைக்கும் இருந்து வந்த அதீத மன அழுத்தத்தை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆப்ரேஷன் செய்யணும், பிடிக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு எப்போ செய்யலாம், என்ன ஏதுன்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, இல்லை அதுக்குண்டான டேட் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக துளாராசி துளாலக்கணத்தில் பிறந்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறக்கூடிய காலகட்டம், அதுவும் ராகுவோடு சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக செய்யக்கூடிய ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே, அது ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான சூழல் இருக்குது. தாராளமாக அந்த தேதிகளை பயன்படுத்திக்கலாம். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் இருந்ததுன்னா இன்னும் அது பர்ஃபெக்டாக வேலை செய்யும். சப்போஸ் சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போவது அப்படிங்கிறது நீங்களே உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. கொஞ்ச நஞ்சமெல்லாம் நிறைய எதிரிகளை உருவாக்குவீங்க. வேலை கிடைக்கும், அது பிரச்சனை இல்லை. வேலையில் முன்னேற்றம் உண்டாங்க, அது பிரச்சனை இல்லை. வேலையில் அழுத்தங்கள் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. வேலைகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை ஜெயிப்பீங்க, அது நல்ல விஷயம். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும், அது நல்ல விஷயம். ஆனால் நீங்களே எதிர்ப்புகளை தேடிக்கொள்வீர்கள். நீங்களே உங்களுடைய உடல்நல பாதிப்புக்கு காரணமாவீர்கள். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள்னால உடல்நல பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம். இப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யுங்க. காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதத்தை துவங்குங்க. அதே போல் இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன்.